நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான vendaikkai pachadi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தேவையான அளவு வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காவை எப்போதுமே கட் பண்ண உடனே வதக்காமல் ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணிவிட்டு வெயில்லையோ இல்லை ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுலையோ வச்சுருந்தோன்னா நல்லா கொஞ்சம் காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் வதக்கும்போது அந்த வழுவழுப்பு தன்மை அவ்வளோவா இல்லாமல் கொஞ்சம் நம்ம வதக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். pachadi செய்கிறதுக்கு வெண்டைக்காவை நல்லா வழுவழுப்பு இல்லாமல் வதக்கி எடுத்துக்கணும். திரும்ப வேக வைக்க தானே போகிறோம்னு சொல்லிட்டு வழுவழுப்போடு கொஞ்சமாக அப்படியே எடுத்தோன்னா pachadi நமக்கு கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் வெண்டைக்காவில் அந்த நூல் நூலாக வரும் இல்லையா, அந்த மாதிரி அதெல்லாம் இல்லாமல் வதக்குற அளவு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த அளவு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் pachadi செய்ய போகிறேன். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா, vendaikkai பச்சடியில் தக்காளி நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தக்காளி அதிகமாக சேர்த்துட்டு புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைனா இந்த அளவு ரெண்டும் ஈக்குவலாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தக்காளியும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நாம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்து நான் மொத்தம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்திருக்கிற வெண்டைக்காய் அளவை பொறுத்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ரெண்டு விதமாக vendaikkai pachadi செய்யலாம். தேங்காய் அரைச்சி சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரே விசில் வச்சு எடுத்து தேங்காய் துருவல் கொஞ்சம் தூவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்து அதில் அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சேர்த்து வச்சுக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு வேணும்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் மொத்தமாக ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்ததும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வர வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப குழஞ்சி போயிடும்னு நினைக்காதீங்க, அப்படியே தான் இருக்கும். நல்லா வெந்து கரெக்டான பக்குவத்தில் வெண்டைக்காய்லாம் உடையாமல் டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விசில் வச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான vendaikkai pachadi ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.